السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. وقال أيضا: ألا بذكر الله تطمئن القلوب. وقال أيضا: فاذكروني أذكركم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சாந்தியும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம்மவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே பல வஸ்துக்களையும் அல்லாஹ் படைத்து அந்த வஸ்துக்களில் அந்த உயிரினங்களில் அல்லாஹு தஆலா சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்தான். அந்த மனித சமுதாயத்திலே அல்லாஹு தஆலா சிறந்த படைப்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்தாகிய நம்மவர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலே சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். அந்த மனித சமுதாயம் சிறந்த படைப்பாக இருப்பது மட்டுமல்லாது அந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே சொல்லுகின்றான், ஆதமுடைய சந்ததிகளை, ஆதமுடைய பிச்சனங்களை, ஆதமுடைய பிள்ளைகளை நான் சங்கைப்படுத்தி வைத்திருக்கின்றேன், கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றேன்.
ஆதமுடைய பிச்சலங்களுக்கு எல்லா வஸ்துடைய பெயர்களையும் நான் கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக நமக்கும் எல்லா வஸ்துக்களுடைய பெயர்களையும் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இப்படி அல்லாஹு தாலா நம்மை கண்ணியப்படுத்தி இந்த உலகத்தில் வைத்திருக்கின்றார். நாமெல்லாம் இந்த உலகத்திலே மிகவும் உயர்ந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தாகிய நாம் காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த ஹரம் ஷரீஃபை தான் சிறந்ததாக கண்ணியமானதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுமே அந்த காபத்துல்லாவை முன்னோக்கித்தான் தொழுது கொண்டிருக்கின்றோம். அந்த காபத்துல்லாவுடைய கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கின்றதோ அந்த கண்ணியத்தை விட பன்மடங்கு கண்ணியம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமின் மீது கண்ணியம் செலுத்த வேண்டும். ஒரு முஸ்லீமுடைய மான மரியாதை இருக்கின்றது காபத்துல்லாவுடைய கண்ணியத்தை விட மிக உயர்ந்தது. காபத்துல்லா எவ்வளவு கண்ணியமானதாக நாம் பார்க்கின்றோமோ அதைவிட ஒரு மனிதனுடைய, ஒரு முஸ்லீமுடைய கண்ணியத்தை நாம் பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எத்தனையோ அமல்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த அமல்களிலெல்லாம் சிறந்த அமலாக நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தது மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைதான். ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கின்றது, அதுதான் சிறந்த ஒரு கடமையாக இருக்கின்றது, அதுதான் சிறந்த அமலாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு தன்னுடைய கரங்களாலோ தன்னுடைய நாவினாலோ தன்னுடைய எந்த உறுப்பில் கொண்டும் எந்த தீங்கும் செய்யாமல் இருக்கின்றானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம், அவன்தான் நேர்மையான முஸ்லிம், சிறந்த முஸ்லிம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய சகோதரர்களாகிய பலஸ்தீனில் வாழக்கூடிய அந்த மக்கள் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். 2 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் தாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதிகமான கஷ்டங்கள் கொடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது.
எந்த அளவுக்கு அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், அவர்களுடைய எல்லா பொருட்களும் சூறையாடப்பட்டு அவர்கள் நிர்வாண பாணியாக இருப்பது மட்டுமல்லாது அவர்கள் அன்றாட பசியை தீர்ப்பதற்கான உணவு கூட அவர்களிடம் கிடையாது. அவர்கள் பசி பட்டினியோடு தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எல்லாம் வீடியோக்களின் மூலமாக, யூடியூபின் மூலமாக எத்தனையோ செய்திகளை நாம் பார்த்திருப்போம். காசாவில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வீடியோக்களை பார்க்கின்ற பொழுது அவர்களெல்லாம் எலும்பும் தோலுமாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பச்சள குழந்தைகள் அது என்ன பாவம் செய்தது? அந்த பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய தாயை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலை, தாய்கள் பிள்ளைகளை விட்டு பிரியக்கூடிய ஒரு நிலை அந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்றன. இப்படி அதிகமான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களாக அந்த பலஸ்தீன் மக்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுவான், அஃப ஹஸிபுத்தும் அன்னமா ஹலகுனாக்கும் அபஸன். அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், நீங்கள் தன்னுடைய முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்கள், முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் சோதிக்கப்பட்டதை போன்று, அவர்கள் கஷ்டப்பட்டதை போன்று நீங்கள் கஷ்டப்படாமலேயே சோனம் சென்று விடலாம் என்று நினைக்கின்றீர்களா? அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்களோ, எவர்களெல்லாம் எப்படியெல்லாம் அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்களோ, அது போன்ற கஷ்டமும் துன்பமும் நமக்கு வந்ததற்கு பிறகுதான் நமக்கும் சோனம் கிடைக்கும். நம்முடைய முன்னோர்களாகிய நம்முடைய ரசூல்மார்கள் எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரை எல்லா நபிமார்களுமே சோதிக்கப்பட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் 950 ஆண்டுகள் சோதிக்கப்பட்டார்கள். அவர்கள் அல்லாஹுவை பற்றி சொன்னதின் காரணமாக அந்த மக்கள் அவர்களை கல்லால் அடித்து அடித்து அவர்களை கல்லாலேயே மூடிவிடுவார்கள். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்து அந்த கல்லை எல்லாம் விலக்கிவிட்டு அவர்களை தடவி விட்டு அவர்கள் மறுபடியும் அந்த தாவத்துடைய வேலைக்காக பிரச்சாரம் செய்வதற்காக சென்று விடுவார்கள். மறுபடியும் அந்த மக்கள் கல்லால் அடிப்பார்கள். இப்படியாக 950 ஆண்டுகள் அந்த மக்களுக்கு பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள், அல்லாஹுவை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்திலே அவர்களால் அந்த மக்களுடைய அந்த கஷ்டங்களை பொறுக்க முடியாமல் அல்லாஹ்விடத்திலே பத்வா செய்தார்கள். யா அல்லாஹ், நான் இத்தனை ஆண்டுகளாக அந்த மக்களுக்கு நான் துவா செய்கின்றேன், அந்த மக்களுக்கு நான் உன்னை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், ஆனால் அந்த மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்வதாக இல்லை.
எனவே அந்த மக்களை நீ அழித்துவிடு என்பதாக சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் துவா செய்வார்கள். அல்லாஹு தாலா அதன் பிறகு வானத்திலிருந்து மழையை அல்லாஹு தாலா பொழிய வைத்தான். பூமியிலிருந்தும் அல்லாஹு தாலா தண்ணியை பொங்க வைத்தான். வீட்டுடைய அடுப்பிலிருந்தும் அல்லாஹு தாலா தண்ணியை பொங்க வைத்தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜூத் என்று சொல்லக்கூடிய ஒரு மலை, மிக உயரமான ஒரு மலை, அந்த மலையுடைய உச்சி அளவு வரை மழை தண்ணீர் வந்தது. யாரெல்லாம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை மாத்திரம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கப்பலை தயாரித்து அந்த கப்பலில் ஏற்றுக்கொண்டார்கள். அத்தோடு எத்தனை படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றானோ அந்த அத்தனை படைப்புகளிலும் ஒரு ஒரு ஜோடியை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள சொன்னான். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மலை பொழிந்து பொழிந்து யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த மக்களை எல்லாம் தண்ணீரை அல்லாஹ் முழுகடித்து அவர்களை சாவடித்தான், மரணிக்க செய்தான். யாரெல்லாம் ஈமானை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த மக்களை மட்டும் அல்லாஹு தாலா அந்த கப்பலில் வைத்து பாதுகாத்தான். அதன் பிறகு வந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் தான் நாம் எல்லாம். அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் தாவத்து கொடுத்தார்கள், பிரசங்கம் செய்தார்கள். அந்த மக்கள் கேட்பார் போல் இல்லை. அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் உடைத்து போட்டார்கள். உடைத்துவிட்டு ஒரே ஒரு பெரிய தெய்வத்தை மட்டும் உடைக்காமல் வைத்து விட்டார்கள். மக்கள் எல்லாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டார்கள், நீதான் இதையெல்லாம் செய்தாய் என்பதாக சொல்லி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான் செய்யவில்லை, உங்களுடைய தெய்வங்களுடைய பெரிய தெய்வம் இருக்கின்றதே, அதனுடைய கழுத்தில் தான் கோடால் இருக்கின்றது, அதுதான் இதையெல்லாம் உடைத்திருக்கின்றது என்பதாக சொன்னார்கள். ஆனால் அந்த மக்கள் சொன்னார்கள், அது கல், அது ஒரு கல், அது ஒரு சிலை, அதுவால் எதுவுமே செய்ய முடியாது என்பதாக சொல்லும் பொழுதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், அது கல் என்பதாக உங்களுக்கு தெரிந்திருந்து அதையே நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள், அதன் மேல் அமரக்கூடிய ஈ கொசை கூட அது விரட்டாது என்கின்ற பொழுது அதை நீங்கள் ஏன் வணங்க வேண்டும்? உங்களையும் என்னையும் இந்த உலகத்தையும் எல்லா வஸ்துக்களையும் படைத்த அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்பதாக சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பிரசங்கம் செய்கின்ற பொழுது அந்த மக்கள் கோபப்பட்டு அவர்களை நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த நெருப்பு குண்டத்தை சுகந்தமான சொர்க்கத்துடைய பூங்காவை போன்று அல்லாஹ் ஆக்கி கொடுத்தான், பொலிந்ததாக ஆக்கி கொடுத்தான். ஆக்கி கொடுத்து அந்த நெருப்பெல்லாம் அணைந்ததற்கு பிறகு மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹை பற்றி சொன்னார்கள்.
இப்படித்தான் ஒவ்வொரு நபிமார்களுமே அந்த சமுதாய மக்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அல்லாஹை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். யாரெல்லாம் நபிமார்கள் சொல்லக்கூடிய அந்த செயலை, அந்த சொல்லை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் உண்மையாளர்கள், அவர்களெல்லாம் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டார்கள். யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களையெல்லாம் அல்லாஹு தாலா அழித்து விட்டார். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களுக்கும் அவர்களுடைய சமுதாய மக்கள் செய்கின்ற பாவத்தின் காரணமாக அந்த சமுதாய மக்களை அல்லாஹு தாலா அழித்திருக்கின்றான், உருவமாட்டிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டும் என்னுடைய சமுதாயத்தை அழிப்பதற்காக அவர்கள் மனம் நாடவில்லை. அவர்கள் இந்த சமுதாயத்தை அழித்து விடாதே யா அல்லாஹ் என்பதாக துவா செய்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் இன்று நாம் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், முஸ்லிம்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், நாம் செய்யக்கூடிய அந்த துவாவின் மூலமாக, நாம் செய்யக்கூடிய இபாதத்தின் மூலமாக, நாம் செய்யக்கூடிய நல்ல அமலின் மூலமாக அல்லாஹு தாலா எதிரிகளை மொத்தமாக அல்லாஹு தாலா அழிக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹு தாலா அழித்துக் கொண்டிருக்கின்றான். இருந்தாலும் நம்முடைய சமுதாய மக்கள், நம்முடைய சகோதரர்கள் அங்கே பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் அதிகமாக இறந்து கொண்டே வருகின்றார்கள். சுகதாக்களாக, ஷஹீதுகளாக ஆகிக் கொண்டே இருக்கின்றார்கள். அதனால் நம்முடைய உள்ளத்திலே அவர்கள் மீது ஒரு கவலை வர வேண்டும். அந்த கவலையின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் எல்லோரும் நோன்பு நோட்டிருக்கின்றார்கள் முஸ்லிம்கள். அந்த நோன்பு நோற்று அந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக, அந்த மக்கள் ஈடேற்றம் பெறுவதற்காக, சுகமாக, நிரந்தரமாக, சந்தோஷமாக வாழ்வதற்காக, பலஸ்தீனில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை மீட்டெடுப்பதற்காக நாம் எல்லாம் இன்றைய தினம் துவா செய்ய இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு அமல் என்று சொன்னால் அல்லாஹுவை நினைப்பதுதான், அல்லாஹுவை திக்ரு செய்வதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஒரு சஹாபி வந்து கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ஷரியத்துடைய சட்ட திட்டங்கள் அதிகமாக இருக்கின்றது, அதையெல்லாம் பின்பற்றுவது, அதையெல்லாம் கடைபிடிப்பது என்னுடைய கடமைதான். இருந்தாலும் நான் வளமையாக ஒரு அமலை செய்வதற்கு எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாருங்கள், எந்த அமலை நான் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி நபியத்திலே கேட்கின்ற போது நபி அவர் சொல்வார்கள், நீங்கள் உன்னுடைய நாவை என் நேரமும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதிலேயே நிலைத்திருக்கட்டும் என்பதாக சொல்வார்கள்.
அதே போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு உபதேசம் செய்யுங்கள், நான் எந்த நேரமும் அமல் செய்வதற்கான ஒரு சிறந்த அமலை, சிறிய அமல் எனக்கு கற்றுத்தாருங்கள் என்பதாக கேட்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் எந்த நேரமும் அல்லாஹ்வுடைய திக்ரை உடைய நாவிலே சொல்லிக்கொண்டே இருங்கள் என்பதாக சொல்வார்கள். இப்படி ஏராளமான ஹதீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திக்ர் செய்வதை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்வான், ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை நினைத்தால் நான் உங்களை நினைக்கின்றேன். நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நினைக்கின்றோமோ அல்லாஹு தஆலா அதை விட பன்மடங்கு அல்லாஹ் நம்மை நேசிக்கக்கூடியதாக நினைக்கக்கூடியதாக இருக்கின்றான். நாம் ஒரு சிறிய கூட்டத்தாக நினைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் மலக்களுடைய பெரிய கூட்டத்தோடு அல்லாஹ் நம்மை நினைக்கின்றான். நாம் ஒரு ஜாம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி போனோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒரு முழம் நம்மின் பக்கம் நெருங்கி வருகின்றான். நாம் ஒரு முழம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி சென்றோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா இரண்டு முழம் நம்மின் பக்கம் நெருங்கி வருகின்றான். நாம் அல்லாஹ்வின் பக்கம் நடந்து சென்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மின் பக்கம் ஓடி வருகின்றான். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வுடைய திக்ரிலே ஈடுபட்டிருக்கின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா நம்மோடு நெருக்கமானவனாக அல்லாஹ் ஆகி விடுகின்றான். எத்தனையோ சம்பவங்கள் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். திக்ர் இருக்கின்றதே, அதுதான் எல்லா அமல்களை விட உயர்ந்த ஒரு அமல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கேட்கப்பட்டது, உங்கள் அமல்களில் மிக சிறந்ததும் எஜமானிடத்திலே மிகவும் தூய்மையானதும் மிகவும் உயர்ந்த ஒரு நன்மையை தரக்கூடியதும் அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்வதை விட மிகவும் விருப்பமானதும் அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாது செய்வதை விட மிக சிறந்த ஒரு அமல் என்று சொன்னால் அது திக்ரு செய்வதுதான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்வார். அல்லாஹுடைய பாதையிலே திக்ரு செய்வதை விட அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வதை விட போர் செய்வதை விட திக்ரு தான் மிக சிறந்த அமல் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்வார்கள். நம்முடைய இமாம்கள் 4 பேர்கள், அதிலே மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்கள். அவர்கள் ஒரு நாள் பஸ்ராவிற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள் ஒரு வேலை நிமித்தமாக. அப்படி செல்லுகின்ற பொழுது இசாவுடைய நேரம். அந்த சமயத்திலே அவர்கள் இசாவுடைய தொழுகை தொழுவதற்காக அந்த ஊருடைய பள்ளிக்கு செல்கின்றார்கள். அந்த பள்ளியிலே இசாவுடைய தொழுகை முடிந்துவிட்டது.
முடிந்துவிட்ட பிறகு இவர்கள் பள்ளிக்கு செல்கின்றார்கள். ஒன்று செய்துவிட்டு அந்த பள்ளியுடைய முஅத்தின் பள்ளியுடைய தொழுகை முடிந்துவிட்டது, எல்லோரும் வீட்டுக்கு சென்று விட்டார்கள், நீங்கள் இங்கே இந்த பள்ளியை தொழுக முடியாது, நீங்களும் உங்களுடைய வீடுகளுக்கு சென்று தொழுது கொள்ளுவதாக சொல்லி அவரை வெளியே அனுப்புகின்றார். ஆனால் இமாம் அவர்கள் நான் 2 ரக்காயத்தாவது தொழுது கொள்கிறேன் என்பதாக சொல்லி அந்த பிலால் அவர்கள் செல்கின்ற சமயத்தில் தக்பீரை கட்டிவிட்டார்கள். ஆனால் அந்த பிலால், நீ தக்பீர் கட்டினாலும் சரி உன்னை வெளியே தான் ஏற்றுவதாக சொல்லி அந்த இமாமை வெளியேற்றிவிட்டார். அவருக்கு இமாம் என்பதாக தெரியாது, அவர்தான் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் என்பதாக அந்த பிலாலுக்கு தெரியாது. அவர் வெளியேற்றிவிட்டார். வெளியேற்றியதற்கு பிறகு பள்ளிவாசலுடைய வாசலே அமர்ந்திருக்கின்றார்கள். அங்கேயும் அவர் அமரவில்லை, வெளியிலே செல்வதாக சொல்லி நடு ரோட்டிற்கு அவர் திரட்டி விட்டார். இமாம் அவர்கள் நடு ரோட்டிற்கு வந்து நிற்கின்றார்கள். மழை பொழிகின்றது. இந்த மழையிலே அவர்கள் எங்கேயுமே ஒதுங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த சமயத்திலே அந்த பள்ளிக்கு அருகாமையிலே ஒரு கடை வைத்திருக்கக்கூடிய ஹோட்டல் வைத்திருக்கிறார் ஒரு மனிதர். அவர் பார்க்கின்றார், இப்படி ஒரு மனிதர் நிற்கின்றாரே, மலையில நின்று கொண்டிருக்கின்றாரே, பள்ளிவாசலே முஅத்தின் இடம் கொடுக்காததன் காரணமாக வெளியில் இருக்கிறதாக சொல்லி அவரை வீட்டிற்கு அழைத்து, அதாவது கடைக்கு அழைத்து வந்து கடையிலே அமர வைக்கின்றார். அமர வைத்த பொழுது அவர் சொல்லுகின்றார், நீங்கள் இங்கே அமர்ந்து கொள்ளுங்கள், இரவு முழுவதும் இங்கே தங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் காலையிலே உங்களுடைய வேலைகளுக்கு செல்லுகிறதாக சொல்லி அவர் தங்க வைக்கின்றார். அப்படி தங்க வைத்துவிட்டு அவர் மாவை பசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய நாவிலிருந்து தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருக்கின்றார். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்ற தஸ்பீஹை ஓதிக்கொண்டே மாவு பிசைந்து கொண்டே இருக்கின்றார். இமாம் அவர்கள் அவரை பார்த்துக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் ஆச்சரியமாக இருந்தது. இமாம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஏதோ வாயிலே முன்முடித்துக் கொண்டே இருக்கின்றீர்களே, என்ன என்பதாக கேட்டார்கள். அந்த மனிதர் சொன்னார், நான் அல்லாஹுவை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றேன். அப்போது இமாம் அவர்கள் என்ன தஸ்பீஹ் என்பதாக கேட்டார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்ற தஸ்பீஹ். அப்ப இமாம் அவர்கள் கேட்டார்கள், இந்த தஸ்பீகை நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக ஓதுகின்றீர்கள் என்பதாக கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் 23 ஆண்டுகள் 27 ஆண்டுகளாக இந்த தஸ்பீஹ் ஓதிக்கொண்டிருக்கின்றேன். தொடர்ச்சியாக நான் மாவு பசையும் போதெல்லாம் எனக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் இந்த தஸ்பீகை தான் அதிகமாக ஓதிக்கொண்டிருக்கின்றேன் என்பதாக சொன்னார். அப்ப இமாம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் இப்படி தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கின்றதா, உங்களுக்கு கிடைத்திருக்கின்றதா என்பதாக கேட்டார்கள். அந்த மனிதர் சொன்னார், ஆம், நான் எதையெல்லாம் அல்லாஹ்விடம் கேட்டனோ அவை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்திருக்கின்றான், ஒன்றே ஒன்றை தவிர. அது ஒன்று என்ன என்பதாக இமாம் அவர்கள் கேட்டார்கள். அந்த மாவு பசையக்கூடிய அவருக்கும் இவர் இமாம் என்பதாக தெரியாது. இந்த இமாம் அவர்கள் கேட்கின்ற போது அந்த மனிதர் சொல்கின்றார், நான் எதையெல்லாம் ஆசைப்பட்டனோ, எதையெல்லாம் அல்லாஹ்விடம் கேட்டனோ அவை அத்தனையும் அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்தான்.
ஒன்றே ஒன்று கொடுக்கவில்லை. என்னவென்று சொன்னால், இன்றைய காலத்தில் பிரபலமாக இருக்கக்கூடிய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்ப்பதற்கு எனக்கு ஆசையாக இருக்கின்றது. அவர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. எப்படியாவது நான் அவர்களை பார்க்க வேண்டும் என்பதாக நான் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பு நிச்சயம் கொடுப்பான் என்பதாக சொல்லி சொன்னார். அப்போது இமாம் அவர்கள் அழுதார்கள். அப்போது அந்த கடைக்காரர் கேட்கின்றார், ஏன் அழுகின்றீர்கள்? நீங்கள் என்ன ஆசைப்பட்டீர்களோ, எதை நினைத்துக் கொண்டிருந்தீர்களோ அது உங்களுக்கு கிடைப்பதற்காக வேண்டி அதனுடைய இடத்திற்கு நீங்கள் செல்லவில்லை, அதுவே உங்களை தேடி வந்துவிட்டது. எப்படி அல்லாஹ்விடம் கேட்ட துவாக்கள் எல்லாம் உங்களுடைய வீட்டை கதவை தட்டி வந்ததோ, அதே போன்று அந்த இமாமும் உங்களை தேடி உங்களுடைய இடத்திற்கு வந்திருக்கின்றார். நான் தான் அந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி என்பதாக சொன்னார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய எல்லா விதமான நன்மைகளையும் எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்குகின்றார். இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. எனவே கண்ணியமிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இப்பொழுது அந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்கள் சோதிக்கப்படுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள், துன்புறுத்தப்படுகின்றார்கள். அவர்களுக்கு ஈடேற்றம் கிடைப்பதற்காக, அந்த மக்களுக்கு நிரந்தரமாக சந்தோஷமாக வாழ்வதற்கு அந்த பூமி கிடைப்பதற்காக வேண்டி, பைத்துல் முகத்தஸை அவர்கள் வெற்றி கொள்வதற்காக வேண்டி இப்போது நாம் திக்ரு செய்துவிட்டு யாசின் ஓதி துவா செய்யப்படும். அனைவரும் அதில் முழுமையாக பங்கு பெற்று நாம் நோன்பு திறப்போம். அல்லாஹு தாலா நம்முடைய அமல்களின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு நிச்சயமான வெற்றி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா கொடுப்பான். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.